நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன். அதுல முதலாவதாக முக்கிய அறிவிப்பு என்பதில் பி Jainul Abdeen அவர்களும் தமுமுகவினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் முதலாவது நிபந்தனையாக, முதலாவது ஒரு செய்தியாக ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுல அனைத்து Thowheedh ஜமாத் பிஜேயும் அனைத்து Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடுகளும் தமுமுகவிற்கு வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்று அதிலே குறிப்பிட்டு அதன் கீழே இருவரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆனால் PJ அவர்கள் இருந்தால் நான் விலகிக் கொள்கிறேன் என்ற அந்த வாசகத்தை அதிலே சேர்த்திருக்கிறார். ஆனால் ஜவாஹிருல்லா அவர்கள் அனைத்து Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடுகளும் பிஜேயும் இந்த Thowheedh ஜமா இந்த தமுமுகவினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை எழுதியிருக்கிறார்.
கொள்கையை வந்து நாம் விமர்சிக்கவில்லை. இந்த Thowheedh ஜமாத் கூட்டமைப்பு என்று தனியாக ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்தது இல்லை. அதுல Thowheedh ஜமாத் என்று நாம் குறிப்பிடுவது சைஃபுல்லா ஆஜா அவர்களுடைய தலைமையில இயங்கக்கூடிய அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்பை மட்டும்தான்.
பொதுவாக தமுமுகவை பற்றி அதனுடைய தலைவர்கள் பல இடங்களில் பெருமையாக பேசுவதுண்டு. எதையுமே நாங்கள் தீர விசாரித்துதான் அனைத்து தரப்பினரிடத்திலும் குறிப்பிட்ட நபர்களிடத்திலும் பேசிதான் நாங்கள் ஒரு முடிவை நாங்கள் எடுப்போம், அதில் மிகவும் நாங்கள் சரியாக நடந்து கொள்வோம் என்று அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மூணு சீடியிலும் கூட, அந்த மறுப்பு சீடியிலும் கூட பல இடங்களில் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் என்னுடைய கேள்வி என்னவென்றால், பிஜேயை பற்றி நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள், அது ஒரு தனி மனிதருடைய இது, அதை விட்டுவிடலாம். ஆனால் அதற்கு அடுத்ததாக Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடுகள் தமுமுகவினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்று சொன்ன நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? நீங்கள் இதற்கு முன்னால் பல விஷயங்கள் பேசியிருக்கிறீர்களே, பிரச்சனை என்று வரும்போது இரு தரப்பினிடத்திலையும் பேச வேண்டும், கேட்டு முடிவு செய்ய வேண்டும் என்ற உங்களுடைய நிலைப்பாடின் அடிப்படையிலே Thowheedh ஜமாத்தினுடைய தலைமையகத்திற்கு அந்த மூணு சீரியல்ல கூட நீங்க சொல்லுகிறீர்கள், நாங்கள் வந்து இவர்களை நீக்கி வைத்திருப்பது, தவிர்த்து வைப்பது எஸ் எஸ் யு சைஃபுல்லா ஹாஜா தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய அனைத்து Thowheedh ஜமாத் கூட்டமைப்பு தான் என்று சொல்லி இருக்கக்கூடிய நீங்கள் எஸ் எஸ் யு சைஃபுல்லா ஹாஜா அவர்களுக்கோ அல்லது அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய யாருக்குமோ இப்படி நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள், இந்த Thowheed ஜமாத்தினுடைய செயல்பாடுகள் தமுமுகவின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்று நீங்கள் எழுதி ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் என்று விளக்கம் கேட்டிருக்கிறீர்களா? உண்மையிலேயே சரியான நிலைப்பாடு இருக்குமானால் பிஜேயை பற்றி என்றால் தனியாக பிஜேயை பற்றி நீங்கள் பேசிட்டு போகலாம். எங்களுடைய ஜமாத்தை பற்றி நீங்கள் விமர்சனம் செய்யும் போது அந்த ஜமாத்தினுடைய அந்த கருத்தையும் நீங்கள் கேட்டுவிட்டு பிறகு கையெழுத்து போட்டிருந்தால் அதில் நியாயம் என்று நாம் சொல்லியிருக்கலாம். இதுவும் தமுமுக செய்த மிகப்பெரிய ஒரு தவறு என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். அதற்கடுத்ததாக இன்னொரு ஒரு விஷயத்தை அந்த மூணு சிடியில விமர்சனம் பண்ணும் போது பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், உணர்வில் இருந்து என்னை நான் ஒன்றரை வருட காலங்கள் நான் பணியாற்றி இருந்தேன், நான் எவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருந்தேன் என்பதெல்லாம் அதுல ஊழியர்களுக்கெல்லாம் தெரியும் என்று உருக்கமாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டு என்னிடத்தில் கூட சொல்லாமல் PJ அவர்கள் என்னை ஆசிரியர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டார், என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று பாருங்கள் என்று அழுத தோரணையிலே சொன்னார்.
சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு நான் இந்த ரெண்டு பத்திரிகையையுமே எடிட் பண்ணக்கூடிய ஒரு பணியை செய்து கொண்டு வந்தேன். இதை எதற்காக வேண்டி சொல்கின்றேன் என்றால், என்னுடைய உள்ளம் எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை என் அருமை சகோதரர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கின்றேன்.
இதே இதை Thowheed ஜமாத்தின் பக்கம் பேராசிரியர் ஜவாஹிருல்லா கொஞ்சம் திருப்பி பார்க்கட்டும். இந்த தமுமுகவிற்காக வேண்டி அடி வாங்கிய Thowheed சகோதரர்கள் எத்தனை பேர்கள், இந்த Thowheed இந்த தமுமுகவிற்காக வேண்டி பிரச்சாரம் செய்த எத்தனை தாய்கள், Thowheed ஜமாத்தினுடைய தாய்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு மாணவர் கூட என்னிடத்தில் சொன்னார், இந்த அறிவிப்பு வெளியானதற்கு பிறகு கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர் சொன்னார், நான் தஞ்சை பேரணிக்கு சென்றேன், Thowheed ஜமாத்தின் சார்பாக இஸ்லாமிய கல்லூரியிலிருந்து ஒரு பேருந்திலேயே அங்கே சென்றார்கள். அவர் சொல்லுகிறார், நான் Thowheed ஜமாத்தின் தாயாக இருக்கிறேன். அவர் மாணவராக இருந்தும் பல தமுமுக கூட்டங்களிலே தர்பியாக்கள் நிறைய இடங்கள்ல அவர் பேசியிருக்கிறார். அவர் சொல்றார், Thowheed ஜமாத்தில் இந்த தமுமுகவுக்காக வேண்டி தஞ்சை பேரணியிலே அந்த கடுமையான வெயிலிலே அவர்களுக்காக வேண்டி எவ்வளவு கோஷம் போட்டு என்னை சார்ந்த இந்த ஜமாத்தை இப்படி கொச்சைப்படுத்தி எழுதியிருக்கிறார்களே என்று அவர் அழாத குறையாக என்னிடத்தில் சொன்னார். ஒவ்வொரு மனிதனும் Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய மனநிலையும் இப்படித்தான். Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒன்பது வருட காலமாக இதன் வளர்ச்சிக்காக வேண்டி எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி Thowheed ஜமாத்தினுடைய தாய்கள் பல இடங்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். ஏகத்துவத்தை எடுத்து பின்னால் பார்க்கட்டும். ஏகத்துவ பத்திரிகை வந்ததற்கு பிறகு Thowheed மடலிலே எத்தனை இடங்களிலே நாங்கள் Thowheed ஜமாத்தின் சார்பாக போய் இருக்கிறார் என்று பார்க்கட்டும். ஜவாஹிருல்லா அவர்கள் எத்தனை இடங்களை தர்பியாவிற்காக வேண்டி Thowheed ஜமாத்திடத்திலே தாய்களை கேட்டிருக்கிறார் கொஞ்சம் நினைத்து பார்க்கட்டும். அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்பது வருட காலங்கள் அடி வாங்கி உதை வாங்கி இந்த Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பாடுபட்டு இருக்க, அவர்களை கொச்சைப்படுத்தி இந்த Thowheedh ஜமாத்தின் காரணத்தினால்தான் தமுமுகவுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்று சொன்னால் எங்களுடைய மனநிலை எவ்வளவு கொதித்து போயிருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும். இதை கொஞ்சம் எண்ணி பார்த்தாரா? ஒன்றரை வருட காலங்கள் உணர்விலே வேலை செய்ததற்காக வேண்டி, அவருடைய சுய நலத்திற்காக வேண்டி என்னை நீக்கிவிட்டார்கள் என்று பரத பதறக்கூடிய ஜவாஹிருல்லா அவர்கள் ஒன்பது வருடங்களும் அதற்கு முன்னாலும் இருந்தும் இதற்காக வேண்டி பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு Thowheedh ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான், அவன் எவ்வளவு நொந்து போயிருப்பான் என்பதை இந்த சீடியை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கட்டும். அதற்கடுத்ததாக இன்னொரு ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். Peace என்று சொல்லக்கூடிய சர்வதேச ஒரு கண்காட்சி சென்னையில நடந்துச்சு. அந்த சென்னையில நடக்கும் போது PJ அவர்களையும் அழைத்திருக்கிறார்கள், அதே மாதிரி Thowheedh ஜமாத்தில் இருக்கக்கூடிய தாயிகளையும் அழைத்திருக்கிறாங்க. அப்ப அழைக்கும் பொழுது பிஜேயும் சொல்லியிருக்கிறார், Thowheedh ஜமாத்தினுடைய பாலிசி பல இயக்கங்கள் முரண்பட்ட இயக்கங்களாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரே மேடையில் நாங்கள் பேசுவது இல்லை என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி இடங்களிலே நாங்கள் பேச மாட்டோம் என்று Thowheedh ஜமாத் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை சொன்னார்கள். இதே மாதிரி தமுமுகவினுடைய நிலைப்பாடை ஆங்காங்கே சுட்டிக்காட்டிக் கொண்டே வருகிறார் ஜவாஹிருல்லா அவர்கள். எங்களுடைய நிலைப்பாடு ஒரு கொள்கை சார்ந்தவர்களுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஒரு ஒரு சார்பாக நாங்கள் பேச மாட்டோம் என்று அவர்களுடைய நிலைப்பாடை சொல்லுகிறார். அதே மாதிரி Thowheedh ஜமாத்தினுடைய நிலைப்பாடை அவர் சொல்லி, நாங்கள் வந்து இந்த மாதிரி மேடைகளில் நாங்கள் பேச மாட்டோம், முரண்பட்ட கொள்கையில் இருக்கக்கூடிய ஒருவருடைய மேடையிலே தனித்து நாங்கள் பேச மாட்டோம் சொல்லியிருக்கிறோம். இதை விமர்சனம் பண்ணி கேட்கிறார், Thowheedh ஐ சொல்வதற்கு கண்டிஷன் போடலாமா, இது மார்க்கத்தில் இருக்கிறதா, இது Quran Hadhees இல் ஆதாரம் இருக்கிறதான்னு கேட்கிறான்.
மக்களிடம் அழைப்பு பணியை செய்வது, முஸ்லீம் அல்லாதார்களிடம் Islam த்தினுடைய செய்தியை எட்டி வைப்பது எல்லாருடைய கடமை தானங்க. அதுக்கு நம்ம கண்டிஷன் போடலாமா? கண்டிஷன் போடலாமா? இங்க கண்டிஷன் போடுறாங்க.
அவர்களிடத்திலே திருப்பி நான் கேட்கிறேன், நீங்கள் எத்தனை இடங்களில் விடியலுடைய அந்த நிகழ்ச்சிகளிலே நீங்கள் போய் கலந்து கொள்வீர்களா? அல் உம்மாவுடைய நிகழ்ச்சிகளிலே கூப்பிட்டால் இதுவும் ஒரு சமுதாய பிரச்சனையை தானே பேசுகிறார்கள் என்று இந்த தமுமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் போய் பேசுவார்களா? அப்ப என்ன சொல்வார்கள்? இது தமுமுகவுக்கு எதிரான கொள்கை உள்ளவர்கள், தமுமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள், அவர்கள் ஏற்பாடு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கூட்டத்தில் நாங்கள் பேச மாட்டோம் என்று சொல்லுவார்களா இல்லையா? அப்ப அவர்கள் சொல்லும் போது அது நியாயம், நாம் சொன்னால் நியாயம் இல்லையா? அதே கருத்தை தான் தமுமுக ஒரு அல் உம்மா கூட்டத்திலேயோ அல்லது விடியல் ஏற்ப விடியல்காரர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய கூட்டத்திலோ அப்படியெல்லாம் நடந்தும் இருக்கிறது. இங்க சம்சுத்தீன் காசிமி காசிமி அவர்கள் அவருடைய தலைமையிலே அது இஃப்தாருடைய நிகழ்ச்சி நடக்கும் போது இங்கே அழைக்கப்படும் போது அவர்கள் போகவில்லை என்ற செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம்.
அப்ப அங்கேயும் போய் Thowheedh சொல்ல வேண்டிய சமுதாய பிரச்சனையை பேச வேண்டியதானே. அவன் செய்தால் என்றால் நான் போக மாட்டேன் என்று எப்படி எங்களுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய மேடையில் பேச மாட்டோம், அவரோடு சேர்ந்திருக்க மாட்டோம் என்று தமுக சொல்கிறதோ அதை போன்று எங்களுடைய நிலைகளை நாம் சொல்லியிருக்கிறோம். இதில் என்ன தப்பு இருக்கிறது? இன்னொன்றையும் நீங்கள் சகோதரர்கள் கவனிக்க வேண்டும். அவர்கள் இந்த முக்கிய அறிவிப்பின் விளக்கமாகத்தான் அந்த மூணு சீடியை வெளியிட்டிருந்தாங்க. அதுல ரொம்ப மிக முக்கியமான ஒண்ணு முதல் பாயிண்ட், பிஜேயும் அனைத்து Thowheedh ஜமாத்தினுடைய செயல்பாடுகளும் தமுமுகவின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை. ரொம்ப ஒரு அழுத்தமான வாசகத்தை எழுதியிருக்கிறார். இவர் ஜவாஹிர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுடைய ஒவ்வொரு பாயிண்ட் சொல்றார். அந்த பாயிண்ட் சொல்வதற்கும் இப்படி நீங்க நடந்த Peace கமிட்டிக்கு நீங்க போகல, அதனால் தமுமுகவுக்கு இத்தனை நூறு பேர் வர இருந்தவர்கள் ஓடி போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதற்கும் அதற்கு என்ன, Thowheedh ஜமாத்தை பற்றி விமர்சனம் செய்து கொண்டு போகிறாரே தவிர இந்த Thowheedh ஜமாத்தினுடைய இந்த செயல்பாட்டின் காரணத்தினால் இந்த தமுகவுடைய வளர்ச்சி போயிருக்கிறது, குன்றி இருக்கிறது என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் கடைசி வரையிலும் சொல்லல. முழுக்க முழுக்க Thowheedh ஜமாத்தை பற்றி விமர்சனம் செய்து கொண்டு போனாரே தவிர இதனால் இந்த தமுகவுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்று ஒரு இடத்திலையும் என்ன செய்யலை, அவர் நிரூபிக்கவில்லை என்பதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக PJ பிளாக்மெயில் செய்வதை போன்று என்ன செய்கிறார், பேசுகிறார்.
மிரட்டல் பாணியில பிளாக்மெயில் செய்யக்கூடிய அளவுல என்ன சொல்றாங்க, நீங்க வந்து வித்ட்ரா பண்ணணும், இல்லாவிட்டால் நான் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணுவேன்.
அந்த Peace கமிட்டிக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது Peace கமிட்டியில வந்து அமெரிக்காவினுடைய தூதுவரை அழைச்சி முன்னிலை